بسم الله الرحمن الرحيم.
இந்த சமுதாயத்துக்கு இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? போலி ஆன்மீகத்தை ஒழித்தது. போலி ஆன்மீகம். இன்றைக்கு ஆன்மீகம் என்ற பேரில் பகுத்தறிவாதிகள் என்று தங்களை தாங்களே அழைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஆன்மீக ஆய்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குதர்க்கமாவே இருக்குது. எப்படி தர்க்கமாக அது இல்லை. ஆன்மீகத்தை ஆய்வு செய்யறாங்க, எடுத்த உடனே இந்து மதத்தை எடுக்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்தை எடுக்கிறாங்க, யூத மதத்தை எடுக்கிறாங்க. ஏன் இஸ்லாமிய ஆன்மீகத்தை யாரும் பேசுவதில்லை? அதை எடுங்க. இஸ்லாமிய ஆன்மீகத்தில் இஸ்லாம் முதலாவது ஒழித்தது புரோகிதத்தை. கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையில் எவனும் தரகர் அல்ல. அதான் முதலாவது தான் போலி ஆன்மீகம் உருவாகிற இடம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தது. யார் சொல்லி கொடுத்தது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தது. புரோகிதத்தை முதன் முதலாக இஸ்லாம் ஒழித்தது. எல்லாவற்றையும் சொல்லி காட்டியது நேரடியாக. இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் பள்ளிக்கு போகிற நேரத்தில், தொழுகிற நேரத்தில் யாரும் என்ன செய்வதில்லை, ஒருவரின் ஊடாக இறைவன் அணுகின்றதில்லை. இஸ்லாமிய சமுதாயத்திற்குள் யாராவது அப்படி செய்தால் அவர்கள் இஸ்லாமிய கொள்கைக்கு எதிரானவர்கள். இஸ்லாமிய சமுதாயத்துடைய கொள்கையில் கணிசமான மக்கள் அதில் தான் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஒரு சமுதாயம் அதை செய்யலாம். அப்படி செஞ்சேன்னு சொன்னா அவங்க யாருக்கு எதிராக இருக்கிறாங்க? இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, புரோகிதத்தை ஒழித்தது முதலாவது போலி ஆன்மீகம் உருவாகிற இடம் அதுதான். அவன் என்ன சொன்னாலும் நம்புவான். அவன் இல்லாம எந்த ஒரு சடங்கையும் செய்ய முடியாது. அப்படி ஒரு சடங்கு இஸ்லாத்தில் இருக்கிற ஒரு சடங்கு, ஒரே ஒரு சடங்கு இவர் இல்லாமல் விடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த காலத்தில், அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லாமல் இதை செய்ய முடியாது என்ற ஒரு சடங்கு, ஒரே ஒரு சடங்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் இல்லாமல் இதை செய்ய முடியாது. ஒன்று இருந்தது நபித்தோழர்களிடத்தில். நபித்தோழர்களை எதிர்பார், நபி அவர்கள் இருக்கிற நேரத்தில் நபி அவர்களை விட யாரையும் உட்படுத்த மாட்டார்கள். அதற்கு காரணம், அவர் அளவுக்கு இந்த கொள்கை உறுதியாக சொல்லி பிரச்சாரம் செய்து வாழ்ந்து காட்டியவர்கள் யாரும் இல்லை. அவர் இறைவனிடம் இருந்து தூதுத்துவத்தை கொண்டு வந்தவர் என்பது. அது அல்லாமல் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் அவர் மூலம் கூட, அல்லாஹ்வுடைய தூதர் மூலம் கூட எதையும் அணுகவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் இல்லை. அந்த நேரத்தில் அவர் வந்து உது எடுக்க போயிருக்கிறார் தொழுகைக்காக. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சுபஹ் தொழுகையில் என்ன செய்றாரு? யாரும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் லேட் ஆகிறதுக்கான அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபை முன்னுக்கு ஆக்கி தொழுகைக்கு வச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு ரெண்டாவது ரக்காத்துல வந்துட்டாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வருது. இரண்டாவது நிலையில் வந்து ரசூல் அங்க நிக்கிறாங்க. அதுக்கு பின்னால தொழுகை முடித்த பின்னால் அந்த முதல் நிலையை எழுந்து அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகிறார்கள். இதை பார்த்த நபித்தோழர்களுக்கு என்ன, அல்லாஹ்வுடைய தூதரை ஒரு ரக்காத்தை தாண்டி தொலை வச்சுட்டோமே அப்படி என்ற மனநிலை ஏற்படுகிறது. சலாம் கொடுத்தவோட அல்லாஹ்வுடைய தூதர் புரோகிதத்தை அந்த இடத்துல, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கொள்கையை உருவாக்கினதே என்னைய மதிக்கத்தான், நீங்களா என்னைய பின்னுக்காக்கிட்டீங்கன்னு கேட்டாங்களா? அப்படி இல்லை. அது அந்த இடத்துல அது ஒரு பிரச்சனையே அல்லது. அதிலே முடிச்சாங்க. அஹ்சன்தும், நல்ல வேலை செய்தீர்கள், இதற்கு பின்னால் இப்படி நடந்தாலும் இப்படியே செய்யுங்கள் என்று சொன்னார்கள்.
வழிகாட்டினார்கள். இதுதான் இஸ்லாம் சொன்னது. ஒரு இடத்தில் அவர் இந்த விஷயத்தை ஒழித்திருப்பார்களா? பகுத்தறிவு பேசியவங்க அவர் வந்துதான் முதல்ல ஆரம்பிச்சு வைக்கணும் தான் சொல்லியிருப்பார்கள். அப்படி எந்த ஒன்றையும் இஸ்லாத்துல என்ன செய்யல, வைக்கவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, விரும்பி நடக்கிறது என்பது வேறு, அதையே கொள்கையாக ஆக்குவது என்பது வேறு. அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா விஷயத்திலும் இதை என்ன செய்தார்கள்? ஒழித்தார்கள். ஒரு செய்தியை காட்ட, ஒரு வணக்கத்தை காட்ட முடியாது, ஒரு வணக்கத்தை காட்ட முடியாது. அன்புள்ள சகோதரர்களை, சில பொழுதுகள் இஸ்லாத்திற்கு வெளியே இருக்கின்றவர்கள் முஸ்லிம்கள் ஜமாத்தாக தொழுவதை யோசிக்கலாம். முன்னாலே இமாமா இருந்து தொழுகிறார், அவர் டைமுக்கு வராட்டி அடுத்தவர் தொழுவிச்சுவார், அவ்வளவுதான். யாராவது முன்னால் என்ன செய்வாரு? முன்னுக்காகிடுவார். அவரை வைத்திருப்பது அவர் படித்தவர், இந்த வசனங்களை எல்லாம் அவர் மனநமிட்டிருப்பார், அவர் சொல்லுவார் என்பதற்காக. பின்னால கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவர் பிழை விட்டா திருத்துறதுக்கு, அவர் பிழை விட்டால் திருத்துவதற்கு. இன்னும் சிலர் என்ன, அவர் போனால் அவர் இல்லாது விட்டால் தொழுவிப்பதற்கு. அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய சமுதாயத்தில் புரோகிதம் என்பது எங்கெல்லாம் இணை வைப்பு இருக்குதோ அங்க மட்டும்தான் இருக்கும். இஸ்லாமிய சமுதாயத்தில் யாரெல்லாம் இணை வைப்பை உண்டாக்கி வச்சுக்கிறாங்களோ அங்க மட்டும்தான் நீங்க புரோகிதத்தை காணுவீங்க. இணை வைப்பு வந்தா புரோகிதம் வரும். இணை வைப்பு போனேன்னு சொன்னா புரோகிதம் என்ன செஞ்சிடும்? போய்விடும். இஸ்லாம் ஒழித்து. எனவே அன்புள்ள சகோதரர்களே, புனிதமான ஆன்மீகத்தை இஸ்லாம் கொண்டு வந்து சேர்த்தது எப்படி? இணை வைப்பையும் மௌட்டிகத்தையும் ஒழிப்பதன் மூலம்.
رحمن يا رحمن، ساعدني يا رحمن، اشرح صدري قرآن، املأ قلبي قرآن، واسق حياتي قرآن. رحمن يا رحمن.